எல்லாருக்கும் வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். இன்னைக்கு வந்து போகி பண்டிகை. எல்லாம் வேணுங்கிறத நம்ம வச்சுக்கலாம், வேண்டாங்கிறதெல்லாம் எடுத்து நம்ம வெளியே போட்டுடலாம். அது இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் குப்பை தான் இருக்குது, குப்பையெல்லாம் கூட்டியெல்லாம் வெளியே எரிச்சிட்டோம்.
அதுக்கு அர்த்தம் ஃபர்ஸ்ட் அதுவே கிடையாது. நான் உள்ளவ சொல்றேன், வீடியோக்குள்ள போய் சொல்றேன்.
போய் அதாங்க போகி பண்டிகைன்னா ஆவாது களி தூக்கி மனசுல இருக்கிற
அதுதாங்க, அதுதான் பாயிண்ட்டு.
ரைட்டு, மனசுல இருக்கிற எல்லா கெட்ட எண்ணெய் இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு நல்ல புது எண்ணெய், புது வருஷம் பிறக்கும்போது புது எண்ணத்தை வச்சு நம்ம நல்லா மேல்மிக்கு நம்ம வரலாம். அதுதான் உண்மைதான்.
ம் ம் அதுதான் கரெக்டு.
நான் சும்மா காமெடிக்குதான், அதுதான் உண்மை.
எல்லாரும் வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருப்பாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் பொய், அதான் சும்மா நான் சும்மா உங்களுக்கு காமெடிக்கோசரம் கூட்டினது போகிறது.
ம். இல்லை, அப்படியும் பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து மனசுல இருக்கிற கெட்ட எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டு நல்லெண்ணத்தை விதைக்கணும்.
கிணத்தெல்லாம் தூக்கி போட்டுடணும். நல்ல எண்ணத்தை நம்ம வச்சோம்னா தான் வருஷம் பூரா நம்ம நல்லா சேமே நல்லா இருக்க முடியும்.
ம்.
நாம எப்ப எப்படி உங்களுக்கே தெரியும், மனசுல இருக்கிறது படபடன்னு பேசி பட்டாசு மாதிரி பொறிஞ்சு தள்ளிட்டு அப்புறம் ஃப்ரீயாக தான் இருப்பேன் நான். இன்னைக்கு வந்து இனிய போகி பண்டிகை எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ரொம்ப நல்ல நல்ல பௌர்ணமி.
தை பௌர்ணமி ஸ்பெஷலு.
தையில தை நாளைக்கு தான் பிறக்குது, நாளைக்கு பிறக்குது.
ஆமாம் ஆமாம், ஓகே.
இன்னைக்கு மார்கழி தான். ரொம்ப நல்ல நாள். சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போய் 2-3 மாதம் ஆகுது. அது இப்போ பெரியவனு வந்துருக்கா, புவனேஷே எல்லாம் சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகிறோம். இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இன்னைக்கு வந்து காப்பு கட்டும்போது அவரைக்கொட்டை குழம்பு தான் வைக்கணும். அவரைக்கொட்டை குழம்பு வச்சா எங்கள் பெரிய ஆளுக்கு தொண்டையில் இறங்காது. அதான் இன்னைக்கு பௌர்ணமின்னு பருப்பு சாம்பார் வச்சு இன்னைக்கு வந்து பூசணிக்காய் பொரியல் தான் நான் செய்ய போகிறேன். பூசணிக்காய் பொரியல் செஞ்சு வீடெல்லாம் தொடச்சி விட்டு இன்னைக்கு கோயிலுக்கு போக போகிறோம். அதை ஃபுல்லாக்கு தான் ஃபுல்ஸாக அதை தான் எடுத்து நீங்கள் போட போகிறோம். புதுசாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா ஒரு லைக் போடுங்க, அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஓகே, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம்.
புது வருஷம் பிறக்க போதே நாளைக்கு தை 1 புது குக்கர் பார்த்தீங்கன்னா சொன்னல, புதுசுதான் நமக்கு மனசுல இருக்கணும். அதெல்லாம் இன்னைக்கு வந்து புது குக்கர்
பார்க்குறேன் எத்தனை நாள் இந்த புது குக்கர்ல சமைக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
சமைப்பேன் சமைப்பேன். பழைய குக்கர் சின்ன குக்கரால போயிடுச்சு, சவுண்டு ஒங்கி ஒங்கி ஒங்கிட்டது. அதை மேலே இருந்துலாம் எடுத்து இன்னைக்கு சரி இதில் சாப்பாடு வைக்கிறது சூப்பராக கஞ்சி வெளியே நல்லா இருக்குது.
ம்.
புது மாடல் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சொல்லுங்க எப்படி இருக்குது இந்த மாடல். அழகா இருக்குது.
இது ரொம்ப நாளா அந்த இதுக்குள்ள கடந்தது மேலே.
மேலே நிறைய குக்கர் இருக்குது கண்ணு.
ம்.
பழசுலாம் இருந்தா சொல்லும், பழசு எதுக்கு தூக்கி போடணும், இருக்கட்டும் இருக்கட்டும் அதையே புழங்கிட்டு தான் இருக்கிறேன். அது விசில் வரல, அதனால தூக்கி விசில்லாம் கஷ்டம். அதை தூக்கி வச்சு புது குக்கர் எடுத்துக்கிட்டேன்.
சரி, சாப்பாடு செஞ்சாச்சு.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வந்து குண்டாவது இன்னைக்கு வேக போட்டேன், குக்கரில் வைக்கல.
ஓகே.
பருப்பு நல்லா வெந்து ரெடியாக இருக்குது.
ம்.
சூப்பர் பருப்பு வந்துச்சு. இப்போ வந்து மாமல்ல பூசணிக்காய் ஒரு அடுப்புலையும் குழம்பு ஒரு அடுப்புலையும் வச்சுட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகும்.
நான் போய் வீடெல்லாம் வலிச்சு விட்றேன், மாப் போட்டுறேன் நான் போயிட்டு ஒரு பக்கம்.
ஆ சரி சரி, மாப்பிள்ளி போட்டுவிட்டு நல்லா வரக்குள்ள குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ. ம். சரி. ஸோ இது வந்து இது என்ன, இது இனிப்பு பூசணிக்காவா நார்மல் பூசணிக்காவா?
இல்லைங்கண்ணே, இடுப்பு பூசணிக்காய்ங்கண்ணே.
Okay okay. ஆ.
இன்னைக்கு வந்து காப்பு கட்டும் போது பூசணிக்காய் வணக்கலாம், அவரைக்காய் வணக்கலாம், அப்புறமேட்டு மொச்சக்காய் இருக்கும், அது வாங்கி வேவிப்பாங்க.
ஆமாம். ஆ.
அப்புறம் சர்க்கரை வள்ளி இத்தனை செய்வாங்க. நம்ம ஊர்ல இத்தனை செய்யல. நான் ஒரே பூசணிக்காய் மட்டும் தான். எங்க இங்க திங்கிறீங்க? நீங்க எதுவுமே திங்கிறது இல்லை.
எனக்கெல்லாம் காய்கறினால அலர்ஜி.
வேஸ்ட்டு. எங்கள் ஊரில் செஞ்சா வச்சு நானும் அப்பா வந்து நான் மட்டும்தான் ரெண்டு பேர். இப்போ புவனேஷ் கையிலேயே எதையுமே தொட மாட்டான். பருப்பு சாம்பார் காய் போட்டாலும் மேலோட தான் ஊற்றுவான். அதுக்கோசரமே பூசணிக்காய் ஒன்று மட்டும் தான் செய்கிறேன். இன்னைக்கு இவ்வளோதான். நீங்களாம் இன்னைக்கு வந்து பூசணிக்காய் வணக்குங்க, அவரைக்காய் வணக்குங்க, மொச்சக்காய் வாங்கி வேவிச்சு சாப்பிடுங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு வேவிச்சு இது பண்ணிக்கலாம். இல்லை இத்தனை நம்ம செய்யணும் நிற்கலாம்.
காப்பு கட்டுவாங்கல்ல?
காப்பு கட்டணுங்கண்ணே. காப்பு கட்டு பூ இங்கே எங்கேயும் காணோம்.
ஆ.
ரோட்டு மேலே தான் வாங்கிட்டு வரணும்.
ம். அது எதுக்காக கட்டுறது?
சங்கராணி வீட்டுக்குள்ள வராது இருக்கிறதுக்கு.
ஆ.
சங்கராணி வந்து இன்னும் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. வருஷத்துல ஒரு வாட்டி தான் அவுத்து விடுவாங்களாமா. அதனால தான் இந்த காய்கறிகளை வேவிச்சு சாமி படுத்துக்கிட்டு வச்சுக்கிறது, காப்பு கட்டு வீட்டுக்கு வீடு கட்டிக்கிறது. அது இல்லாத வீட்டுல வந்து உள்ளே போந்துக்குமாமா. அது ஒரு சொல்றாங்க அப்படின்னு.
ம்.
அதனால தான் இந்த காப்பு கட்டு சொருவுறது வீட்டுக்கு வாசல் முன்னாடி.
அதான் இது எங்கள் ஊரில் இது ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க.
ஆமா, அது சொல்லி ஆகணும்.
பஸ் ஸ்டாண்ட் பக்கம்லாம் போனால் ஃபுல் கூட்டம் இருக்கும்.
ஆமா, அது நிறைய விற்கும். போன வருஷமே ஒரு கட்டு 10 ரூபான்னு விற்றாங்க.
ம்.
இந்த வருஷம் எவ்வளோ தெரியல, நம்ம இன்னும் வாங்கவே இல்லை.
ம். சரி சரி, அப்போ அப்பா ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லிடலாம்.
வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதுதான்.
ம். இப்போ தான் ஃபுல்லாக கூட்டி விட்டேன். ஸோ நான் தான் ஃபுல்லாக கூட்டி விட்டேன். செம்ம கிச்சன் வேலை பார்க்கறதுனால இப்போ வந்து மாப் போட்டுக்கலாம் ஃபுல்லாக. இந்த ஜீ தமிழில் இந்த சிங்கர் ஷோ யாரெல்லாம் பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். செம்மையாக பாடுறாங்க இதில். ஆக்சுவலாக ஸோ ஏர்டெல் இந்த விஜய் டிவியில் போகிற சூப்பர் சிங்கருமே அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக இதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுவும் செம்மையாக இருக்குது. எனக்கு மியூசிக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஷோஸில் அம்மாவும் நானுமே பார்ப்போம். வேறு லெவல். அது என் ஃபேவரட் பாட்டு, நம்ம தலைவர் பாட்டு இளையராஜா.
வேலையெல்லாம் முடிஞ்சது. நான் வந்து சாப்பாடு செஞ்சு குழம்பு வச்சு பூசணிக்காய் பொரியல் செஞ்சேன் பாருங்க. எனக்கு வந்து பூசணிக்காய் பொரியல், பருப்பு சாம்பார் தான்.
ம்.
நெய் ஊற்றி இருக்கிறேங்க. ஆறு மாதம் நெய் வேணுமா? நெய் ஊற்றுறேன். சூப்பராக வாசம் மணக்குது. சாப்பாடு ரெடி. புவனேஸ்வரர் வீடெல்லாம் வச்சுட்டேன். எல்லாமே ரெடி ஆச்சு. இப்போ குளிச்சுட்டு கோயில் கிளம்புறதா வேலை. குழம்பு சரி தாளிச்சு விட்டுனாலும் குழம்பு தாளிக்கிறேன். அதுவும் அப்பா டீக்கு வந்துட்டாரு. டீ கொஞ்சம் சூடு பண்ணி நல்லா ரெடியாகி கோயில் கிளம்புறதா வேலை.
ம். ஓகே, ரெடி ஆகலாம். எல்லாம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்களும் எல்லாரும் இன்னைக்கு பௌர்ணமி பாலாங்க குலதெய்வ கோயிலுக்குலாம் போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கம் அப்படி முடியலையா பக்கத்தில் ஏதோ ஒரு மாரியம்மன் கோயில் இருந்தால் மாரியம்மன் கோயில் கூட போயிட்டு வரலாம். குழம்பு தாளிச்சுக்கணும்.
இது நம்ம சோத்து விடுவோமா?
சோத்து ஓடல சாமி, வெங்காயம் படவோம்.
சரி, இல்லை அது என்னது? வெங்காயம் விடுவோம்.
போன பேசினா பூசணிக்காய் கொட்ட போகிறேன்.
இது போட்டாலே ஒரு ஸ்மெல்லு செம்மையாக வருது.
நல்லா இருக்கு. அவ்வளோதான் ரெடி ஆச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு இது நம்ம கூட வந்து சிம்பிளாக பருப்பு சாம்பாரும் பூசணிக்காய் பொரியல் தான். ரசம் நேற்று வச்ச ரசம் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெடியாகும். பச்சையாக வாங்கினேன். பச்சை மிளகா ஒரு பழம் 7 ரூபான்னு வாங்கினேன். நல்லா சூப்பராக பழுத்துருச்சு.
ம்.
எங்கள் வீட்டுக்கு புவனேஷ் வந்தாவே எங்கள் ஊரில் சின்ன குழந்தை வர்ற மாதிரி. இங்கே பாருங்க, பையனுக்கு இதெல்லாம் பையனுக்கு வேணும்.
இதெல்லாம் என்னோட ஃபேவரெட்டு.
இவனுக்கு தான் எல்லாம் வாங்கி வச்சு இவனே தான் சாப்பிட்டு முடிச்சாங்க. ஒன்னே ஒன்று இதை தான் எடுத்து சாப்பிட்டேன்.
எனக்கு இந்த குடல் ஐட்டம்ஸ் தான் பிடிக்கும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி அதாவது ஊருக்கு வரணும்னு தெரிஞ்சாவே பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது தீவனேஷ் வாக்கட்டு நம்ம கடைக்கு போலாட்டு கூட்டு போய் தேங்காய் பண்ணு.
அவனுக்கு என்ன ஃபேவரட் தம்பிக்கு?
தம்பிக்கு இதுதான் வாங்கி கொடுத்தேன். அவனுக்கு இது ஒரு பாக்கெட், இது அவனுக்கு 2 பாக்கெட் வாங்கினேன். இது ஒன்று, இது ஒன்று, உனக்கு இது ஒன்று, அவனுக்கு இது ஆளுக்கு ஒன்று, உங்களுக்கு 2 பேத்துக்கு இதுதான் வாங்கி கொடுத்தேன். அவன் வந்து கேக்கு வாங்கிட்டான், நான் வந்து தேங்காய் பண்ணு வேணும். ஏன் தேங்காய் பண்ணு எனக்கும் பிடிக்கும் உனக்கும் பிடிக்குன்னு தேங்காய் பண்ணு.
ம்.
அதுக்கு முன்னாடி வரும்போது முறுக்கு வாங்கிட்டு வந்து வச்சேன். இந்த முறுக்கு கொஞ்சோண்டு தான் இருக்குது.
ம்.
இதான் நம்ம ஆனால் இது பேர் என்னமோ பேர் சொல்லுவாங்க, இது ஒரு பேர் சொன்னாங்க.
ஆமாம், இது என்ன புதுசாக இருக்கு, நானும் பார்த்தேன்.
நீ சாப்பிட்டியா இல்லையோ?
இன்னும் நான் சாப்பிடல அது.
நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன பொண்ணு 70 ரூபா.
ம்.
இது பேர் என்னமோ ஒரு இங்கிலீஷ் என்னமோ சொல்ல அப்படி. இது ஒரு பாக்கெட் இதெல்லாம் வாழ்ந்து வச்சிருக்கிறேன் எங்க சின்ன பையனுக்கு. சரி, என் பையனுக்கே ஒரு பாப்பா வந்துட்டா. இருந்தாலும் எனக்கு என் பையன் எப்பயுமே குழந்தை தான். அதே என் பையன் வரனாவே எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம், ஆசை தான்.
பாப்பா பெரிய பிள்ளை கையிலலாம் 5 விரல் 5 சொறி விட்டுறலாம். அப்படியே விட்டுக்கிட்டே சுத்தம். குடல் 5 விரல்ல சொறி விட்டுறலாம்.
அப்படி அந்த குழந்தை வச்சுக்கோ. அப்ப நான் சிப்ஸு காட்டியில் வத்தல் தான் எல்லாமே, கிழங்கு வத்தல், கிழங்கு வத்தல், சோத்து வத்தல் எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆமா, கிழங்கு வத்தல். ஆமாம், போன இதில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சோத்து உடவும் போட்டோம்.
சோத்து உடம்பு போட்டு சும்மாங்கண்ணே வேறு இது சோத்து உடம்பு அன்றைக்கி காய வச்சிடல அந்த இது போன ஞாயிற்றுக்கிழமை.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இது கிழங்கு.
இது கிழங்கு, இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே கிழங்கு சிப்ஸு.
ஆ, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ம்.
பாரு இப்படி கிழங்கு வந்து கிலோ இப்போ வந்து 10 ரூபாய்க்கு கிழங்கு வந்துச்சுக்கண்ணே.
கிலோவா?
கிலோ 10 ரூபாய்க்கு இருந்தது. ஒரு 5 கிலோ வாங்கி வேவிச்சு வச்சுருந்தா காய வச்சு எடுத்து வச்சா ஆகும்.
பரவாயில்லையே.
1 கிலோ வாங்கி வந்துருக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இன்னுமே காஞ்சிட்டு இருக்குது. இது பழசு.
ம்.
இப்படி காய வச்சு எடுத்து வச்சுருந்தா ஒரு மழை காலத்துக்கோ இல்லை எப்பயுமே ஒரு ரசம் இருந்தால் கூட போதும். இதை பொரிச்சு 2 வாட்டி கடிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக உள்ளே போயிடும். நான்லாம் இந்த மாதிரிலாம் வெயில் காலத்துக்கெல்லாம் இப்படி வத்தெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன் எங்கள் வீட்டில். சரி, கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க அந்த வாசத்துக்கு.
சரிம்மா, நானும் குளிச்சுட்டு ரெடியாக வரேன்.
ஆ சரி, குளிச்சுட்டு வா சாமி, அவ்வளோதான். ம், நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம், நீ சாப்பிட்டு ரெடியாக இரு. கட் பண்ணிலாம் போடுறதில்ல, அப்படியே பிச்சு கையே கத்தி.
கத்தி ஆயுதம். ம், அவ்வளோதான் சாமி, எல்லாம் ரெடி.
ம்.
வாசம் மணக்குது.
எனக்கு அந்த சோத்து இது இது அது என்னது வடகம் தான் எனக்கு ஸ்மெல்லு சும்மா கும்முன்னு தூக்குது.
வடகம் வடகம் பிடிக்குமா?
வடகம் தான் சூப்பராக இருக்கும்.
சரி சரி சரி, ஓகே. சரி.
வடகம் தான் இருக்கல அல்டிமேட்டு.
ஆமாம், இதுக்கெல்லாம் வடகம் தாளிச்சுட்டா நல்லாயிருக்கும்.
நீ இப்போ ரொம்ப வருஷமா தான் வடகம் செய்யறத போடுறேன் போடுறேங்கிற போடவே மாட்டேங்கிற.
வடகம் செய்து காட்டிட்டு இருக்குங்க.
செஞ்சு காட்டியிருக்கோம்மா, அது ரொம்ப ஒரு பல வருஷம் முன்னாடி காட்டியிருப்போம்.
ஆ, இப்போ எது காட்டலையே போன வருஷம்?
ஆமாம், பல வருஷம் இருக்குமே, கிட்ட 4-5 வருஷம் இருக்கும் வடகம்லாம்.
சரி சரி, காட்டிக்கலாம் அப்படின்னா.
ம்.
இந்த வருஷம் வெங்காயம் வரட்டு, வெங்காயம் 100 ரூபாய்க்கு வந்துச்சு கண்ணே.
சின்ன வெங்காயம்.
ஆமாம், கிடாய் கடிச்சு எல்லாமே அப்படியே அடுத்து மேலே வச்சாச்சு. சரி, இதுக்கு மேலே எல்லாம் தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடும்.
A few moments later.
ம்.
இது பெருசாக இருக்குது, இதை தான் ரெண்டு கரெக்டாக. ஆப்பிள் 4 பழம், ஆரஞ்சு பழம் 4 பழம்.
ம்.
ஓகே. அப்புறம் என்ன வேணும்? தேங்காய் எண்ணெய் ரெண்டு வேணுமா? நம்ம செடி ரோஸு நல்லா இருக்கு, அழகாக இருக்கா?
நீங்கள் எப்பவுமே கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோன்னா பழமெல்லாம் வாங்கி வச்சு தேங்காய் பழம் பூஜைக்கு வேணுங்கிற பொருள் அத்தனையும் வாங்கி வச்சு தான் சாமி கும்பிட்டு வருவோம் நாங்கள். அரிசி, வெல்லம், பன்னீர், திண்ணீர், சிகப்பு இதெல்லாமே அபிஷேக பொருளுக்குன்னு அதெல்லாம் வாங்கி அப்படியே பூசாரிக்கு கொடுத்துருவோம்.
ஓ, கோயிலில் நம்ம பொங்க வைக்க முடியாதனால பொருள் வாங்கி கொடுத்துறதா?
பொருளாக வாங்கி கொடுத்துருது. அதெல்லாம் இப்போ அரிசி நம்ம வீட்டில் இருக்குது, வெல்லம் வாங்க போயிருக்காரு.
ஆ
பழமெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணி ஒவ்வொரு பழம் எடுத்துக்குவாங்க, அப்புறம் மீதி பழம் கொடுத்துருவாங்க, நம்ம அதை கொண்டு வந்துருவோம்.
Okay okay. அதான் பொங்க வைக்க முடியாத காரணத்துக்காக கோயிலில் கொடுக்குறோம். அவங்க பூசாரி வச்சு வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அவங்க இது பண்ணிக்குவாங்க, பூஜை பண்ணிக்குவாங்க அபிஷேகத்துக்கெல்லாம்.
ஆ ஓகே ஓகே. சரி.
மாதம் மாதம் கோயிலுக்கு போயிருக்கும் போது அவங்களை ரொம்ப நல்லா இருக்கும், மனசுலாம் திருப்தியாக சூப்பராக இருக்குது. ஒரு 5-6 மாசமா விட்டுட்டோம். சரி, நீ கரெக்டாக பையனும் வந்திருக்கிறா, பௌர்ணமி கரெக்டாக போச்சு, நோம்பிக்கு பையன் வந்திருக்கான். சரி, தான் இப்போ குடும்பத்தோட நாங்கெல்லாம் கிளம்ப அரிசி எடுத்து வச்சுக்கிற அப்பா வரதுக்குள்ள அப்பா வெள்ளம் வாங்க போயிருக்காரு.
மணி 10:30 ஆகி போச்சு பாரு.
ஆமாம், நான் 10 மணிக்கு கிளம்பலானே, இன்னும் ஆயிடுச்சு.
இப்போ வெயிலில் தான் போயிட்டு வரணும்.
வெயில் நேரத்துக்கே தான் இப்போ பார்த்தா கரெக்டாக போகிறோம்.
சரி கிளம்பலாம் கிளம்பலாம்.
சரி, எடுத்து தேங்காய் பழம் எடுத்து வச்சுட்டேன், 4 பழம் எடுத்து வச்சுட்டேன். பழம் வீட்டில் இந்த 2 பழம் தான் இருந்தது, ஆப்பிள் 6 தான் இருக்குது, எடுத்து வச்சுட்டேன். நான் போகிறேன்னு அப்பா வந்து கொய்யா பழம் வாங்குவார், நெல்லிக்காய் வாங்குவோம். அப்படி இன்னும் நிறுத்தி நிறுத்தி இன்னும் எத்தனை அடி இறங்கணும் தெரியுமா?
ம் ம் ம்
வாழைப்பழம் வாங்க மெயினா, இல்லை போகிறதுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறதெல்லாம் இப்போ அரிசி எடுத்து வச்சுக்கிறேன் மெயினாக.
ஓகே
அப்பா வரதுக்குள்ள 2 அரிசி பாக்கெட்டுன்னு ஒன்று வந்து அங்காள பரமேஸ்வரி, இது வந்து கோயில் வீட்டுக்கு.
Okay okay.
2 சாமிக்கு 2 இது அரிசி, அதே மாதிரி 4 தேங்காய் பழம் எல்லாம் 2 பூஜை கொடுக்குறோம் நாங்கள்.
ம் எல்லாமே டபுள் டபுளா? Okay okay.
கோயிலுக்கு ஒன்று, கோயில் வீட்டுக்கு ஒன்று. அதனால வச்சாச்சு.
ம்
அங்கே நாட்டு சக்கரை விற்கும்.
அப்போ வந்தானே கிளம்பலாம்.
நாட்டு சக்கரை அங்கே அரைக்கிற இடத்துக்கே நம்ம வாங்கிட்டு போகலாம். அதான் கவர் அங்கே இருக்குதான்னு தெரியல. எதுக்கும் கவர் எடுத்துகிட்டு போகலான்னு பெரிய கவராக தூக்கிட்டு போகிறோம். ஒரு 5 கிலோ நாட்டு சக்கரை வாங்கிட்டு இருக்கும்ல, வாங்கி நம்ம வருஷம் அதுக்கு அதான் வாங்கிட்டு வரலான்ட்டு.
ஆமாம், வரல ஃபேக்ட்ரிலாம் இருக்கும்ல. சரி சரி. ம் சரி, அப்பா வந்தானே கிளம்பலாம்.
நல்லா வாங்கிட்டு வந்தாச்சு. வெல்லம், ஏலக்காய். ஏலக்காய் பாரு, எனக்கு கண்ணுக்கே தெரியுது, துக்குளு துக்குளுன்னு இருக்குது, எலிக்குட்டியாட்டம். இதெல்லாம் பிஞ்சு கண்ணு, இதெல்லாம் ஒன்றுமே இருக்குது. ஏலக்காய்னா பெருவிட்டா இருந்தால் தான் வாசமாக நல்லாயிருக்கும். இது சும்மா இந்த இதை வச்சுருக்கேன் போடுற.
ஆமாம், இதெல்லாம் சும்மா அழகுக்கு போடணுமேனு போடலாம்.
ஆமாம், அவ்வளோதான். 2 இதுக்கு 2 வெல்லம், 2 பொங்கலுக்கு.
ஆ
இது அப்பா தயார் பண்ணுறது முந்திரி.
ம்
இது என்னென்ன பழம்?
ம்,
ஆரஞ்சு பழம், ஆப்பிள் ரெண்டுமே இருக்கா?
ஆப்பிள் 2 தான் இருக்குது. ஆமாம், வேறு பழம் இது இல்லை.
கொய்யாக்காய் நெல்லிக்காய் வாங்கணும்.
சரி, அந்த அண்ணமார் கோயில்கிட்ட போய்
ம்,
நெல்லிக்காய்.
ஆ சரி, எல்லாம் எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளம்பிட்டோம் கோயிலுக்கு.
ம் செல்வோம்.
வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம். நீங்கள் வரலைன்னா உங்களுக்கும் சேர்ந்து யார் சாமி கும்பிட்டு வரோம். எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்.
செல்வோம்.
ஆ சரி, வாங்க.
போகிற வழியில் வந்து இங்கே குமரபாளையம் சந்தைங்க. ஸோ இங்கே வந்து அப்படியே வந்து அம்மா வந்து எல்லா பழம்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்குறாங்க. ஏன்னா வீட்டில் ஆப்பிள் ஆரஞ்சு மட்டும் தான் இருந்தது, மற்றதெல்லாம் இல்லை.
சரி, நல்லா காயா இருந்தாலும் கத்துவார் எங்கள் வீட்டில், அதுதான் பழமாக பார்க்கறது. இப்போ ரசலி பழங்கண்ணே ஓகே, பழம் எடுத்தாச்சு, 2 சீப்பு.
ஓகே, வேறு எதுவும் வாங்கலையா?
வேற அந்த இது கண்ணு வேணும், கொய்யாப்பழம் இதெல்லாம் நெல்லிக்காய் இதெல்லாம் முன்னாடி தான் வாங்கணும். வெத்தலை பாக்கு அங்கே இருக்குது.
சந்தை இருக்கு.
ரெண்டு செட்டு வெத்தலை பாக்கு.
வெத்தலை பாக்கு எத்தனை? 2 செட்டா?
ரெண்டு செட்டு, ரெண்டு கோயிலுக்கு ரெண்டு செட்டு வேணும்.
இது என்ன டெய்லி மார்க்கெட்டா இல்லை சந்தை மாதிரியாம்மா?
இல்லை, தினம் மார்க்கெட்டு, தினசரி மார்க்கெட்டு.
தினமா? ஓ,
தினமே இங்கே இருக்கும்.
குமாரபாளையம் தினசரி மார்க்கெட்.
தினசரி மார்க்கெட்டு இங்கே வந்து எல்லாமே வாங்கிக்கலாம். ஒரு செட்டு 5 ரூபாயாங்கண்ணா.
ம் ஓகே. செட்டு வெத்தலை
நம்ம வீட்லேயே வெத்தலை இருக்குது, பாக்கு இல்லை, அதனால தான் இப்போ வாங்கிட்டு இருக்கிறேன்.
பெரிய மார்க்கெட்டுங்க, எல்லாமே இருக்கு உள்ளார. நெல்லிக்காய் அங்கே பக்கத்தில் பார்த்தியா?
என்ன வடகம்?
ம், வடகம். வடகம் எங்கள் ஊரில் பாருங்க, சந்தையிலே விற்கிறாங்க.
என்ன நாளை நெல்லிக்காய் தானா? நாளை நெல்லிக்காய் தானா?
விலையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற வாங்க சாமி
நாட்டுக்காய் கிடைக்கிறது.
கொய்யாக்காவும் வாங்கியாச்சு. All shopping over. இதில் வச்சிருமா மஞ்ச கொம்பு.
நீளமாக உடச்சி போட்டாங்க.
ஓகே. பொங்கல் ஷாப்பிங்னால பயங்கர கூட்டம் போலயே, ரோட்லயே வர முடியல,
கூட்டத்தை பாரு, இவ்வளவு கூட்டமே இருக்காது. இவ்வளவு கூட்டமா ஜெயசேன் இருக்குதா?
பயங்கர கூட்டம். கோயிலுக்கு வந்தாச்சு.
அதான் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.
நெய் விளக்கு இங்கேருந்து வாங்கிக்கலாம்.
5 ரூபா. பெருவிளக்கு, பெருவிளக்கு 1 2 ரூபா. கற்பூரம் பத்து, மஞ்சள் குங்குமம் 14 14 14.
7 ஏழுப்பா 14 ரூபா 7 விளக்கு. ம், பை வேணாமா?
எங்க போயிருக்கு?
இந்தா
வேணும் வேணும்.
மாசங்க அப்புறம் வரும், ரொம்ப மாசங்க அப்புறம் வரும்.
என்ன கடை? ஆமா, கூட்டமே நல்லா திருப்தி சாமி கும்பிட்டுக்கா.
ம்,
கூடுதலாக சாமி கும்பிட முடியல, அதனால அந்த தாம்பரம் கிடைச்சி. விசேஷ டைம்ல தாம்பரமே கிடைக்காது.
இன்னைக்கு ஃப்ரீயாக தாம்பழம் கிடைச்சிருச்சு.
ஆமா, கோயில் தாம்பரம் தாங்கல்ல.
இது கோயில் தாம்பழம்.
நான் கூட ரெண்டு கோயில் தாம்பரம் வாங்கிருக்கேன்.
இப்போ வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே டெக்கரேஷன் பண்ணோம்.
இப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோ. நம்ம அப்படியே வந்து உருகவே உருக்காது கிட்டே. அதான் டீ கிளாஸ் சுடு தண்ணி வாங்கி வச்சு உருக்கிட்டாரு.
இப்போ விளக்கு போட்டாச்சு. இப்போ சாமி கிட்ட எடுத்து போய் பூஜைக்கு வைப்போம்.
பொறுமையாக கும்பிட்டாச்சா? நல்லா திருப்தியா?
திருப்தியாக கும்பிட்டாச்சு. இப்போ வந்து திருப்தியாக கும்பிட்டா மனசு நிம்மதியாக இருக்கும்.
ம்.
என்ன ரெண்டு தலை பிடிச்சி வரலாம்.
ஆமாம், சிவனுக்கு இந்த இது.
சிவனுக்கு இந்த தலை தான் ஆகும். பார்த்து முள் இருக்குது, கை கழிச்சிரும்.
இந்தம்மா, இந்த
நீ போடு, நீயும் இருக்குது. வா.
போடு போடு.
இப்படியே தான் எல்லாரும் ரெண்டா நடக்காம
ஓ, ஆல்ரெடி கோயிலில் செஞ்ச பொங்கலா? நீ சாப்பிடு ஃபஸ்ட்டு, நீ சாப்பிடு, நீ ஃபஸ்ட்டு வச்சுட்டு கொடு. ம்.
நல்லா இருக்கும்
சாமி பிரசாதம்.
நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து இப்போ நம்ம கோயிலில் கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்து கோயில் வீட்டுக்கு போக போகிறோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு இங்கே அங்கெல்லாம் பர்மிஷன், இங்கே தான் கோயில். நம்ம கோயில் குலதெய்வமே இது எங்களுக்கு. கோயில் வீட்டுக்கு தனி கோயிலே இப்படி இருக்குது. இப்போ அங்கேயும் போய் நாங்கள் எப்பயுமே இங்கே வந்தோம்னா கோயிலுக்கு போயிட்டு கோயில் வீட்டுக்கு போயிட்டு தான் போய் அடுத்து அங்கே பூஜைக்கு கொடுக்க போகிறோம். கூட்டமேல பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
நியூ இயர் அன்னைக்கு வந்து செம கூட்டமாக வந்திருக்கோம்.
ஆமாம், சரியான கூட்டமாக இருந்திருக்கும். அதுதான் அன்னைக்கு நாங்கள் வெளில. இன்னைக்கு வந்தால் திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு.
A few moments later.
தான் கோயிலுக்கு வந்தாலும் தயிர் வடை சாப்பிடாம நமக்கு போனால் நமக்கு சாட்டிஸ்ஃபைடே ஆகாது.
இங்கே வந்தாவே தயிர் வடை தான். இங்கே கூட்டமாக இருக்கு, அங்கே போகலாமா?
அவ்வளோதான், ரெகுலர் டியூட்டி முடிச்சாச்சா?
முடிச்சாச்சுக்கண்ணே.
பார்சல் வாங்கியாச்சு.
வந்தாவே தயிர் வடை தின்னுட்டு போகிறதா கோயிலுக்கு ஒரு அடையாளம்.
இந்த இடத்தோட ஃபேமஸாக தானே, இங்கே கோயிலுக்கு வந்தாலே தயிர் வடை கம்பல்சரி.
எல்லாமே இருக்கும், நம்ம வாங்குற தயிர் வடை தான்.
A few moments later.
So நம்ம கோயில் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிற பதியம் இதெல்லாம் விநாயகர் கோயிலா?
என்னக்குது விநாயகர்.
அது விநாயகரா? ம்.
விநாயகரை உயரமாக வச்சிருக்கிறாரு. ஏன் ஜம்புடி ஏற முடியல, ஜம்புடி இறங்க முடியல. இதுதான் எங்கள் கோயில் வீடு. நம்ம இது வந்து கோனேரிப்பட்டி ஊர். கோனேரிப்பட்டியில் கோயில் வீடு நாங்கள் விலைக்கே வாங்கிது பயிர்.
இங்கே அப்படியே நாட்டு சக்கரை செய்கிற இடத்துக்கு வந்தாங்க. அம்மாவுக்கு நாட்டு சக்கரை வாங்கலான்ட்டு. ஆமாம், நாட்டு சக்கரை செய்கிற ஆலை.
சூப்பராக சுட சுட இந்த வாயில் போடு. நல்லா இருக்கு. இந்த கொஞ்சம் வாயில் போட்டு போயிரு.
நீ சாப்பிடு.
நான் இனிப்பு.
சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது.
ஏன்னா உடனே செஞ்சு தரேன்.
இங்கே பாருங்க, ஆலை சூப்பராக இருக்குது. எல்லாம் அந்த கரும்பு, வெள்ளை கரும்பு இங்கே ரெடியாகி இதாக இருக்குது.
இது காய்ச்சி எடுத்து ஊற்றிட்டாங்க. அடுத்தது காய்ச்சறாங்க.
ம் சூப்பராக இருக்குது.
இப்படி இந்த பக்கம் கல்வடங்கு வந்தீங்கன்னா இங்கே 2 இடம் இருக்குது. இப்போ ரோட்டுக்கு போகிற வழியிலேயே பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போய் செய்யுங்க. சூப்பராக இருக்குது டீ. எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு 5-6 வருஷமாக நாட்டு சக்கரை டீ தான் குடிக்கிறேன். அப்படி வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். வாழைத்தலாம். சரி பேசுங்க.
யூடியூப் சேனல் பேர் என்னன்னா?
அம்மா கை பக்குவம்.
அம்மா கைப்பக்குவம்ண்ணா, கைப்பக்குவம்.
அம்மா சரி.
இது எப்படியும் நேராக வந்தால் தான்
இது நீங்கள் எத்தனை வருஷமா ஆரம்பிச்சிருக்கிறீங்க? இதை
இது இதெல்லாம் 10-30 வருஷமா இருக்குது.
கிடைக்குங்களா?
30 வருஷமாங்களா? சரி சரிங்க.
நேராக வந்தால் தான் வாங்க முடியுங்களா?
என்னன்னா
நேராக வந்தால் தான் கொடு.
இல்லை ஸ்ட்ரைட்டாக வந்தால் கேட்கலாம், இல்லை ஆன்லைனில் இப்படி அனுப்பிக்கலாம் கேட்குறாங்க.
ஆன்லைனில் என்ன
இல்லைங்க, வந்தால் நேரில் வந்தால் வாங்கிக்கலாம். சரி சரி.
நீங்கள் சொன்னீங்கன்னா வரும்.
Okay okay.
போடலைங்கம்மா.
ஓ நாட்டு சக்கரை தாங்களா?
நாடு வெள்ளம் என்னது அந்த ஆளே இல்லைங்கம்மா.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு இதே போதுங்க. நான் கேட்குறோம், இது வேணும் தருங்க அதான் கேட்குறேன்.
ஒரிஜினல் நாடு சக்கரை.
நாட்டு சக்கரை தாங்களா? சரி சரி.
எல்லாமே இப்போ வந்து இங்கே தான் வாங்குறாங்க.
ஆ ஒரு ஆரம்பத்தில் இங்கே தான் வாங்கிட்டு போயிருக்கேன்.
இப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த இப்போலாம் வந்து வெள்ளமெல்லாம் யாருமே போடுறதில்ல. அது வந்து ஏன்
ஒரிஜினல் நாட்டு சக்கரை நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம நேர்லேயே வந்தோம்னா உடனே காய்ச்சி நமக்கு தராங்க. காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
அதான் தானே சொன்னாங்க, கலப்படமே இல்லாமல் கெமிக்கலாக நாங்கள் எதுவுமே கலக்க மாட்டோம்.
எதுவும் இல்லை, கெமிக்கல் இல்லாத அப்படியே காய்ச்சி தரங்கிறாங்க. சரி சந்தோஷம் அப்படின்னு ஒரு 6 கிலோ 5 கிலோ கேட்டேன். 6 கிலோ வேணால் 300 ரூபா தான். சரி 300 ரூபாய்க்கு நாட்டு சக்கரை ரெண்டு வரேன்.
அதான் அங்கே அது அவங்க வச்சிருந்த சாம்பிளே பற்றியா சூப்பராக இருந்தது.
நான் நல்லா இருக்குங்களா கண்ணு?
இல்லை உதிரி உதிரியாக கட்டி இல்லாமல் ஈரம் இல்லாமல் நல்லா இருந்தது.
ஆ கடையில் வாங்கினா கண்ணு வத வதன்னு கட்டியாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
அதனால இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால நம்ம இப்படி வந்து இது வாங்கிக்கலான்னு அதுக்குள்ள கொஞ்சம் வச்சுக்கலாம்.
சரி ஓகே, வீடியோ முடிச்சுப்போம். டாடா.
டாட்டா பாய், see you. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம அம்மாக்கு சர்வீஸ் பண்ணுறீங்க.
ஓகே, எல்லாத்துக்கும் happy Pongal.
Tata bye, see you, happy Pongal, வாழ்த்துக்கள்.
Tata.